வேப்பலை உன்னை மாதிரி துஷ்ட சக்திகள்லாம் வந்து என்னை எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு.
ம்.
மணி பதினொன்றையாவது. என்னதான் எனக்கு கேக் எடுக்க ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால இப்படி தான் பண்ணுறதா?
உனக்கு யாரடி வேணும்? நீ ஒரு ஆளே போதுமடி. உன் ஒரு ஆளே ஒரு ஒரு ஊருக்கு சமம்.
ஒரு ஆளே நான் ஊருக்கு சமம் அப்படின்னா நீ இவ்வளோ லெத்தாஜிக்காக நைட்டு பதினொன்றரை மணிக்கு வரமாட்டியே.
நான் தான் சொன்னேன்ல, நீ கொஞ்சம் லேட்டாக வந்தேன்னு.
கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னா எந்த குடும்பத்துலேயாச்சும் பதினொன்றரை மணிக்கு வருவாங்களா? இதுவே எனக்கு கேக் எடுக்கிறதுக்கு அண்ணன் தம்பின்னு இருந்திருந்தா அந்த மாதிரி பண்ணுவியா நீனு? அது வாயில்லாத பூச்சி என்ன சொன்னாலும் அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்துடுறது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக
நீ வாயில்லாத பூச்சின்னு சொன்னால் ஊர் நம்புமாடி?
வாயில்லாத பூச்சிங்கிறனால தான் பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு வர. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக அண்ணன் தம்பி இல்லாத பொண்ணாக தேடி கண்டுபிடிக்கிறது. அப்போ தான் என் கேக் எடுக்கிறதுக்கு கேள்வி கேட்பார், இல்லை இருக்காது, நம்ம என்ன வேணால் அநியாயம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ட்டு.